வணக்கம் நண்பர்களே. இந்த 4 நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள் எங்கு போனாலும் ராஜாவாகத்தான் இருப்பார்கள். ஜோதிட சாஸ்திரத்தில் ஒருவரின் பிறந்த ராசியில் எவ்வளவு முக்கியமோ அதே அளவிற்கு அவர்களின் பிறந்த நட்சத்திரமும் முக்கியம். ஏனென்றால் சிறப்பான ராசியில் ஒருவர் பிறந்த நாளும் அவரது நட்சத்திரமும் சாதகமாக இல்லை என்றால் அவர்களது வாழ்க்கை அவ்வளவு சிறப்பாக இருக்காது. எனவேதான் நட்சத்திரமும் முக்கியம் என கூறுகிறார்கள். ஜோதிட சாஸ்திரத்தின்படி மொத்தம் 27 நட்சத்திரங்கள் உள்ளன. நட்சத்திரம் என்பது 27 கிரக பிரிவுகளில் ஒன்று. நீங்கள் பிறந்த தேதியில் சந்திரன் எங்கு உள்ளது என்பதை பொறுத்தே உங்கள் நட்சத்திரம் அமையும். ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு விதமான ஆளுமையும் குணாதிசயங்களையும் கொண்டது. ஜோதிட சாஸ்திரத்தை படி சில நட்சத்திரங்கள் பிறந்த குழந்தைகள் எங்கு சென்றாலும் தனித்தன்மையுடன் ஆளுமை தன்மையுடன் ஒரு தனி ராஜாவாக தெரிவார்கள். அவற்றுள் முதல் நட்சத்திரம் அஸ்வினி. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பார்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எங்கு சென்றாலும் அங்கு நடக்கக்கூடிய செயல்களை தன் பக்கமாக ஈர்த்து கொள்வார்கள். அதாவது அனைவரின் கவனத்தையும் ஈர்ப்பவராக திகழ்வார்கள். மிகவும் பிடிவாத குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இரண்டாவது நட்சத்திரம் பரணி. பரணி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மிகவும் அன்பானவர்களாக திகழ்வார்கள். எனவே அன்பின் மூலம் அனைவரும் தன்வசம் ஈர்த்து கொள்வார்கள். மூன்றாவது நட்சத்திரம் பூசம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புத்திசாலியாகவும் உயர்ந்த லட்சியம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். இவர்களில் எளிதில் மற்றவரை நம்பக்கூடிய தன்மை உடையவர்களாக இருப்பார்கள். நான்காவது நட்சத்திரம் மகம் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அரசர்களின் குணத்தை கொண்டவராக இருப்பார்கள். இவர்களின் ஆதிக்கமும் தலைமை பண்பும் 2 மடங்கு அதிகமாக இருக்கும். இந்த 4 நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகள் எதிர்காலத்தில் ஏதேனும் ஒரு சாதனை படைப்பவர்களாக திகழ்வார்கள்.
நண்பர்களே, இந்த நட்சத்திரத்தில் உங்களதும் உள்ளதா என்று கமெண்ட் செய்யவும். நன்றி.